ஸ்டாலின் அவர்கள் போகும் பொழுதெல்லாம் எங்கள் இளைஞரணி செயலாளர் அவர்கள் எங்க போகும்போதும் ஒரு விஷயத்தை சொல்றாரு. இந்த 29 பைசா மோடின்னு ஒரு விஷயம் சொல்றாரு. அதை சொல்லி முடிச்சாரு. 29 பைசா மோடின்னு சொல்றாரு, தெரியுதா? எதுக்கு 29 பைசா மோடின்னு சொல்றாரு? அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். நாம தமிழ்நாடு இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்த மாநிலம், உங்க உழைப்பினால, உங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் வேலைக்கு போறதுனால அவங்க உழைச்சு வர சம்பாத்தியத்துல, அரசாங்கத்து வர வரி பணத்துல.
ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து.